மாம்பழம் அவ்வளோ வாங்கணுமே, அதை வச்சு ஏதாவது செய்யலாம்ல?
ஆமாம், செய்யலாமா, நிறையா செய்ய போகிறேன் இப்போ தான்.
ம். ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறீங்க நமக்கு?
இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக வந்து மாம்பழத்தை வச்சு ஒரு இது செய்யணும்னு சொல்லிட்டு பருப்பி.
ஓ, பர்ஃபி. பர்ஃபி.
தேங்காய் வெறும் தேங்காயில் பருப்பி செய்வோம்ல, அது கூட வந்து மாம்பழத்தை வச்சு செய்ய போகிறோம் இப்போ.
ஆமாம் ஆமாம். ஓ, தேங்காய் கூட சேர்த்து.
ஆமாம், தேங்காய் துருவிட்டு மாம்பழம் வச்சு நல்லா அரைச்சிட்டு ஒரு சூப்பரான மாம்பழ தேங்காய் பருப்பி செய்ய போகிறோம்.
ஆ ஆ. ஆ. மாம்பழ தேங்காய் பர்ஃபி.
ஆமாம், வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி பருப்பி செய்கிறத விட தேங்காவில் இந்த மாதிரி வித்தியாசமாக பழங்கள் வச்சு செய்யும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மாம்பழ சீசனில் என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே நம்ம செய்ய போகிறோம்.
ம்.
டெய்லி ஒரு ஒரு மாம்பழத்தை பற்றி தான் இனிமேல் பார்க்க போகிறோம்.
சரிம்மா,
வாங்க இப்போ தேங்காவும் மாம்பழத்தை வச்சு பருப்பி செய்யலாம்.
செஞ்சிருவோம்.
மாம்பழம் பருப்பி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 மாம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாம்பழத்தை வந்து தோல் எடுத்துட்டு நம்ம வந்து சதப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். தோலெல்லாம் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 பழத்துக்கு வந்து எனக்கு ஒரு கப்பு அளவு வந்தது. இந்த கப்பு அளவு வந்து எனக்கு மாம்பழம் இது கிடைச்சிது. சதப்பகுதி மட்டும் எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த அளவுக்கு மாம்பழம் எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். மாம்பழத்து கூடவே இந்த சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். மாம்பழம் சர்க்கரை ரெண்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக சர்க்கரையும் மாம்பழமும் நல்லா கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி பாருங்கள் திக்காக வந்திருக்கு. நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்காம தான் அரைச்சிருக்கிறோம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம அரைச்ச மாம்பழ விழுது வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விடுங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து வதக்கணும். வந்து எல்லோ கலரில் இருக்குதுங்களா, ஆரஞ்சு கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ஃபுல்லாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் வந்து கம்மியாகவே பண்ணுங்கள், கலர் நல்லா மாறி வரணும். இந்த மாம்பழ பர்பிக்கு வந்து நான் எடுத்துக்கிட்ட இதே ப்ளூ கப்பில் ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி தோலோடு இருக்கிற தேங்காய் வந்து இந்த மாதிரி தோல் மேல் தோல் மட்டும் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பர்பிக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கப்பு மாம்பழ விழுது, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய். கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கலர் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது. அதே மாதிரி கண்ணாடி மாதிரி ஷைனிங்காக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அப்போ தான் பாகு வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம சர்க்கரைலாம் சேர்த்தோம் இல்லையா, அந்த சர்க்கரையோட பாகு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பச்சை தேங்காய் தான் அரைச்சிருக்கிறோம். இது வந்து வறுக்கல எதுவுமே இல்லை. இந்த பச்சை தேங்காய் வந்து நல்லா இதில் வதங்கி நல்லா கெட்டியாக வரணும். நம்ம பருப்பி பக்குவத்துக்கு வந்து கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா தேங்காய் வந்து இந்த சர்க்கரையை மாம்பழத்தோட நல்லா வேகணும். வெந்து கெட்டியாக உருட்டுனா உருண்டை வரும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து நெய் சேர்க்க மாட்டாங்க. அதிகமாக வேணால் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டால் போதும்.
பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தட்டில் வந்து எடுத்து மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கமாக வந்து ஒரே சைடு கொஞ்சம் கனமாக வந்து பருப்பி வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கனமாக தான் நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய தட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரே சைடு வந்து நான் நல்லா நைஸாக வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நல்லா இது சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாம்பழம் பருப்பு வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த சைஸ் எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஷைனிங்காக நல்லா சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே கட் பண்ணிட்டோம். மாம்பழம் பருப்பி வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு. ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் போட்ட சேர்த்துக்கிட்ட அளவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மாம்பழம் தேங்காய் வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் வந்து செஞ்சு கொடுங்க. புதுசு புதுசாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது எல்லோரும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாம்பழ சீசனில் வந்து மாம்பழத்தை வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பருப்பி செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி மாம்பழத்தை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.